வணக்கம் நண்பர்களே, இது நம்ம ஒரு தொழிலுக்கு போயிருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சில மீன்களை பற்றி பார்க்க போகிறோம். அது எப்படி வருதுன்னு பாருங்கள்.
ஒழுங்கா வருவியாப்பா? ஒழுங்கா வருவியா? என்ன சொல்றேன், வல்லமே வர மாட்டேங்க ஒழுங்கா.
இல்லை, கல் பிடிச்சிருக்கு. கிளப்பு, புறா மீன் வருது.
ஒழுங்கா வர தெரியாது.
கிளப்புடா, அல்றா மீனை.
ஒழுங்கா வர மாட்டேங்குது.
நான் பாலாஜி மீனை கிளப்புனேன். வருதுண்ணே, பாறை மீன் வருதுண்ணே.
நாய் கூட பாடு நான் பட்டுக்கிட்டு இருக்கேன். நேற்று இட்லி சாப்பிட்டுட்டு.
சுக்காம்பாறை. பாத்தீங்களா? வீடியோ எடுக்க மீனை பத்திலா?
கிளப்படா மாவுளாவ.
கிளப்படா உருட்டு நகரு. அது நிறையா நிறையா.
அதெல்லாம் வீடியோ சொல்ல முடியாது.
நிறையா.
வீடியோ ஓடிட்டு சொல்ல முடியாது.
பாலாஜி தனி மனிதன் அல்ல, பெரிய ஃபேமிலி மேன். போடு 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 போடு, அள்ளி போடு, அள்ளி போடு மீனை. கடல் ரொம்ப அமைதியாக இருக்குது, காற்று ரொம்ப கம்மியாக இருக்குது பாருங்க. அதனால் கொஞ்சம் நல்லா இருக்குது தொழில் பார்க்குறதுக்கு. கடலுக்கு நாங்கள் 4 பேர் போயிருக்கோம். 4 பேர் போனதுனால கொஞ்சம் நல்லா இருக்குது தொழில் பார்க்குறதுக்கு. பாருங்கள், மீனை கழிச்சு போட்டு வச்சுருக்கோம். வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால மீனை போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இல்லைன்னா மீன் கீட்டு ஏறிடும்ல, சூடாயிரும், மீன் கெட்டு போயிடும் சீக்கிரம். அதுக்காக தண்ணி ஊற்றி போட்டிருக்கோம். இந்த மீனுக்கு பேர் தோழன், வெள்ளை தோழன்னு சொல்லுவோம். இது ஒரு அருமையான மீன் தான். இதெல்லாம் வெட்டி சமைச்சு பார்த்தா மரண டேஸ்ட்டில் இருக்கும், சரியான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் வேணால் இந்த மாதிரி மீன்களை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீன் ஒரு 1.5 கிலோ 2 கிலோ இருக்கும். பாருங்கள், அடுத்தடுத்து வர்ற மீன்களை பார்த்துக்கிட்டே இருங்க.